எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் ஃபைவ் சிக்ஸ் டேஸாக என்னால் நிறைய இன்கன்வீனியன்ஸ் நடந்தது. அதில் அது எல்லாத்துக்குமே ரொம்ப சாரி. பட் என்னோட என்னோட பர்சனல் லைஃப்பில் நான் நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால வந்த ப்ராப்ளம்ஸ் தான் இதெல்லாம். பட் இப்போ அதெல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ணி நான் வெளியில் வந்திருக்கேன். இனிமேல் நான் ஒரு இண்டிபெண்ட்டாக என் லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். என் லைஃப் என் லைஃப்பில் வந்து புது டேர்னிங்ஸ், என்னோட கமிட்மெண்ட்ஸ், என்னோட மூவிஸ் எல்லாமே வந்து இனிமேல் நான் என்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதில் தான் இருக்க போகுது. கம்மிங் மண்டேலேருந்து போல் பச்சன் போல் தெலுங்கு படத்தோட ரீமேக்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன் புனேல. அதுக்கப்புறம் ரவிதேஜா கூட ஒரு வலுப்புன்ற படத்தில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதோட பேட்ச் ஒர்க் கூட முடிக்க போகிறேன். ஃபர்தராக என்ன நான் இப்போ பண்ண போகிற படங்கள், பண்ணிட்டுருக்கிற படங்கள் இனிமேல் வந்து என்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்க போகுது. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த பிரிண்ட் அண்ட் எலக்ட்ரானிக் மீடியாவுக்கு என்னோட பெரிய thanks சொல்லுவேன். ஏன்னா அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எனக்கு. இந்த விஷயத்தில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. என்னோட என்னோட ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், கோ ஸ்டார்ஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த இருந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னால் வந்து நிறைய இன்கன்வீனியன்ஸ் நடந்திருக்கு. அது எல்லாத்துக்குமே ரொம்ப சாரி. அண்ட் அவங்க சப்போர்ட்க்கு ரொம்ப thanks. And press, media and N fans, N family, ஸ்பெஷலாக வந்து என்னோட அண்ணன் ரெண்டு பேரும் அண்ட் என்னோட அக்கா, அவங்கள அவங்க எனக்கு வந்து இந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இனிமேல் என்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக கண்டிப்பாக வந்து சினிமாவில் தான் இருக்க போகுது. அண்ட் இதே மாதிரி எனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் நீங்கள் பண்ண சப்போர்ட்க்கு, உங்களோட ஹெல்ப்க்கு எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much.